அடுத்த வருஷம் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் அது காரணம்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லை, அவங்க அப்பா தான். இப்படி ஒரு வளர்ச்சி வந்து ஒரு சாமானியனுக்கு இருக்குமான்னு கேட்டால் யாருக்குமே இருக்காது. இல்லை, இலாக்கா மாத்துறது எப்படி இருக்குன்னா, அவன் நிறைய சம்பாதிச்சிட்டான், நீ இனிமே நிறைய சம்பாதி. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை காண வந்திருக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த சேனலோட ஃபர்ஸ்ட் ஃபுல் லென்த் வீடியோ இதுதான். இது முன்னாடி ஷார்ட்ஸ் தான் போட்டிருப்போம். இந்த சேனல் எதை பற்றின்றது உங்களுக்கு தலைப்புலையும் தெரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னாடி நான் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோலையும் தெரிஞ்சிருக்கும். நான் அதை பற்றி ரொம்ப பேச விரும்பல, நேராக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். வணக்கம், இது ஒரு சாமானியனின் குரல்.
Welcome to my party, we're just getting started.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, பேச போகிறது என்னன்னா, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். முதன்மையாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சலாம். வாழ்த்துக்கள்னு. இவ்வளோ சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் யாரும் துணை முதலமைச்சர் ஆனது கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூட துணை முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டங்களில் இருந்திருக்காரு. ஆனால் அப்போ அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு இருந்திருக்கு. ஆனால் இப்போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு பார்த்தீங்கன்னா வயசு அம் நாற்பத்தி ஆறு தான் ஆகுது. அப்படி பார்க்கும்போது ஒரு சாதனை தான். கூடிய விரைவில் எதிர்பார்க்கப்படுகிறது என்னன்னா, அடுத்த வருஷம் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு, பல பேரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கணும். ஏன்னா அரசியலுக்கே வரமாட்டேன், வெறும் ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தது காரணமாகவே நான் அரசியல் வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இளைஞர் அணி செயலாளர் ஆனார். அப்படியே இருப்பாங்கன்னு பார்த்தா பிரச்சாரத்தில் இறங்கினாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த காலகட்டங்களில் பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தில் இறங்கினாரு, பெரிய வெற்றி திமுக கூட்டணிக்கு. அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலையும் நின்றார் அவர். அது யாருமே எதிர்பார்க்கல. நின்றாரு, ஜெயிச்சாரு, எம்எல்ஏ ஆனாரு. அப்போவே தெரியும் இப்போ எம்எல்ஏ ஆனவொடனே அமைச்சர் ஆக போறாருன்னு நிறைய பேர் கெஸ் பண்ணாங்க. ஆனால் இவர் கேட்டப்பெல்லாம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட சீனியர்ஸ் அதிகமாக இருக்காங்க, அவங்க தான் அமைச்சர் ஆவாங்கன்றான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்ச நாளாவே இவர் அமைச்சர்லாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எலெக்ஷன் நடந்துச்சா, அதுக்கப்புறம் அங்கே எம்எல்ஏ ஆனாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் தான் இருக்கு, இன்னும் டிசம்பர் ஆகிறதுக்கே ரெண்டு மூணு மாதங்கள் இருக்குன்ற நிலையில தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. இவ்வளோ சீக்கிரம் யாரோட அரசியல் பயணமே இருந்திருக்காது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அந்த காலகட்டங்கள் தான் உதயநிதி அவர்கள் அரசியலுக்குள்ளேயே வராரு. அங்கேருந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர். இப்படி ஒரு வளர்ச்சி வந்து ஒரு சாமானியனுக்கு இருக்குமான்னு கேட்டால் யாருக்குமே இருக்காது. அரசியல் இருக்கக்கூடிய ஆட்களுக்கே இது ரொம்ப வந்து வியப்பான ஒரு விஷயம், கிட்டத்தட்ட முடியாதுன்ற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு ஆள் அரசியலுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு ஆறு வருஷத்துல இவ்வளோ பெரிய இடத்த அவங்களால கொண்டு வர முடியாது. அது திமுக மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது அறுபது வருஷம் பழமையான கட்சியில எத்தனையோ பேர் எவ்வளோ போராட்டங்கள் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மத்தியில ஒரு இவ்வளோ பெரிய இடத்த நம்மளால எடுத்துட்டு வர முடியாது. அது காரணம்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லை, அவங்க அப்பா தான். அவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது பையனை துணை முதலமைச்சராக ஆக்குறது ரொம்ப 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 சுலபமான ஒரு விஷயம். ஏன் அங்கே வந்து இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை விட ரொம்ப வயசு அதிகமாகவும் ரொம்ப அனுபவம் அதிகமாக இருக்கிறது திரு துரைமுருகன் அவர்கள் தான். அவர் பார்த்தீங்கன்னா கலைஞர் கூடவே இருந்த ஆள். அவர் கூடவே இருந்து பிரயாணிச்சு பல அனுபவங்கள், பல போராட்டங்கள், எக்கச்சக்கமான இது. இன்னைக்கு திமுகவின் பொதுச் செயலாளரே அவர் தான். அவருக்கல்லவா இந்த ஒரு இடம் போயிருக்கணும். எப்படி உதயநிதி வந்தாருன்றது பெரிய பெரிய ஆச்சரியக்குறி தான். ஏன்னா இப்போ திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயது முதிர்ச்சி ஆயிருச்சு, எழுபத்தி ஒரு வயசு ஆயிருச்சு, கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டிய காலகட்டம். இன்னும் கூட அவரால் ஆக்டிவா போக முடியுமான்னு கேட்டால் போக முடியும், இருந்தாலும் வயசுன்ற ஒரு இது தடுக்குது இல்லையா? அதனால மேபி அவரோட சுமைகளையும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை இறக்கிறதுக்காண்டி இவரை வந்து டெபுட்டி சிஎம்மா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்களோன்றது ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா இவருக்கு இவர் கொஞ்சம் யங் லீடர், நிறைய யூத்ஸ் பின்னாடி வச்சிருக்கதாகவும் சொல்றாங்க. இதெல்லாமே திமுகவினர் சொல்றது. ஆனா ஒரு சாமானியன் மக்களா, ஒரு சாமானியன் நான் பார்க்கும் போது என்னடா இது இவ்வளோ பெரிய வளர்ச்சி, அதான் உங்க தாத்தா அந்த இடத்துல சிஎம்மா இருந்தாலும் உங்க அப்பா இப்ப கரண்ட் சிஎம்மா இருந்தாலும் நீங்க இவ்வளோ சீக்கிரமா ஒரு இடத்துக்கு எப்படி போக முடியுன்றது என்னோட ஒரு இதா கேள்வியாகவும் இருக்கு. இப்போ நான் சொல்றேன், எங்க அப்பா திமுகல இருக்காரு, அவரு பெரிய போஸ்டிங்கும் வாங்கினது கிடையாது. ஆனாலுமே ஒரு தொண்டன் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு இடத்துல மட்டும் அவர் பிரபலமா இருக்காருன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஒரு கவுன்சிலராகவோ ஒரு வார்டு மெம்பராகவோ பிரபலமா இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் மகன் நான் நினைச்சா ஒரு கவுன்சிலர் வார்டு மெம்பர்ல இருந்து ஒரு மினிஸ்டர் லெவலுக்கு போக முடியுமா? ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆறு வருஷ காலகட்டத்தில் எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தேவைப்படும், அதுக்கும் மேலேயும் தேவைப்படலாம். ஏன்னா நமக்கு மேல நிறைய பேர் அனுபவம் வாய்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் திமுகவிலையும் திமுகவில் நிறைய பேர் சொல்லி சொல்லி கேட்டாச்சு, வாரிசு அரசியல் தான் இவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் கண்ணுக்கு நேராக அதுதான் நடக்குது. என்னதான் இது ஒரு கட்சியோட பிரச்சனையா இருந்தாலுமே இன்னைக்கு பார்க்கும்போது அவங்க ரூலிங் பார்ட்டி, ரூலிங் பார்ட்டின்றப்போ ஒரு அரசாங்கம், அரசாங்கத்துக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா நமக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தணும்னு தான் நான் நினைப்பேன். அரசாங்கத்துல இப்போ இந்த இடத்துல இருந்து இவரை மாத்திருக்காங்க, இந்த இலாக்காலேருந்து இந்த இலாக்காவை வந்து ஒரு அமைச்சருக்கு மாத்திருக்காங்கன்னா அப்போ வந்து அந்த அமைச்சர் சரியா செயல்படல போல, இந்த அமைச்சரை வந்து அந்த இலாக்காவுக்கு மாத்தினா இவர் கொஞ்சம் கரெக்டாக செயல்படுவார் போல, அப்போ நமக்கு வர வேண்டியதெல்லாம் வரும், நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும், நிறைய நன்மை நடக்கும்ன்றது தான் இது ஒரு சாமானிய மக்களை எனக்கு தோண வேண்டிய விஷயம். ஆனால் என்னன்னா இவங்களுக்குள்ள இலாக்கா மாத்துறது எப்படி இருக்குன்னா, அவன் நிறைய சம்பாதிச்சிட்டான், நீ இனிமே நிறைய சம்பாதி, இல்லை அவன் எனக்கு கரெக்டாக வந்து சில விஷயங்கள் வரமாட்டேங்குது, நீ வந்து பண்ணு அப்படின்றது இவங்களுக்கு அந்த ஒரு ஊழலுக்காகவே பண்றது மாதிரி தோணுது. இப்போ அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்காரு. ஜெயிலுக்குள்ளே இருக்கும் போதே அவர் மினிஸ்டராக தான் கண்டினியூ பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட இலாக்கா பறிக்கப்பட்டது. இப்போ பார்த்தா திருப்பி வந்த உடனே அவரை மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. மினிஸ்டர் ஆகி திருப்பி அவர் என்ன விட்டுட்டு போனாரோ அதுவே திருப்பி கொடுத்துட்டாங்க, மின்வாரியமும் இந்த டாஸ்மார்க்கும். ஐயா ஆல்ரெடி பிரச்சனைகளே அதனால தான் வருது. நீங்கள் வந்து திருப்பி அதையவே அவருக்கு கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அவர் மெயினாக பெரிய பிரச்சனையானதே அவர் அதனால தானே. அவர் பாட்டில் மேலே பத்து கரூர் கேங்குன்னு சொல்லிட்டு ஒரு கேங்கு தான் வாங்கியிருக்கு, அவர் தான் அதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு அப்படின்றது நிறைய பேர் வெட்ட வெளியில நிறைய பேருக்கு தெரியுது. திருப்பியும் நீங்கள் அவரையே போயிட்டு அமைச்சராக வச்சு திருப்பி அவர் அதுதான் நடக்க போகுதுன்றதே நினச்சிட்டாங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. அப்படி இருக்கும் போது ஒன்றரை வருஷமாச்சும் சில நல்லது நடக்கும்னு நினச்சா அதுவும் நடக்கிற மாதிரியே தெரிய மாட்டேங்குது. இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க சமயத்தில் எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. இந்த மாதிரி என்னென்னா, கூல் இப்பெலாம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதை வந்து அப்புறம் விற்கிறதையும் தடை பண்ணிட்டாங்கன்னு ரொம்பவே நல்ல விஷயம். இதை எப்பயாச்சும் பண்ணீங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி டாஸ்மார்க்கையும் நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு புரியுது, அதில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருன்ற போது ஒரு ஸ்டேட்டை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகமான காசு தேவைப்படுது. ஆனால் அதுக்கு மாற்றாக வேற ஏதாவது வழி கொண்டு வாங்கல. நீங்கள் அதை யோசிக்கவே மாட்டிக்கிறீங்க. ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? எத்தனை பேர் சரக்குக்கு இங்கே அடிமையாயிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் ஒன்று ஒன்றும் பிரச்சனை ஆகிட்டே தான் இருக்குது. டாஸ்மார்க்னாலே எக்கச்சக்க பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை மூடிட்டு அதுக்கு ஆல்ரெடியாக வேறு ஏதாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெடி பண்ணிட்டு பேரலாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். இதை ஒரு அஞ்சு வருஷம் காலகட்டம் நீங்கள் இது நீங்கள் ஆல்மோஸ்ட் நான் கிட்டத்தட்ட நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. நாலு வருஷத்துல இதுக்கான வேலைகளை அழகாக பார்த்துருக்கலாமே. நீங்கள் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்ததான் பார்க்குறீங்களே தவிர்த்து டாஸ்மாக்கை மூடிட்டு எப்படி இதை கொண்டு வர்றதுனே பார்க்க மாட்டேங்கிறீங்களே. ஒரு மனக்குமரல்ல அப்படியே தலைப்பு மாறி போயிட்டேன். இப்போ வந்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரை பார்க்கும் போது எனக்கு இப்போ ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குமா, மோட்டிவேஷனாக இருக்குமானா ஒரு வகையில் இருக்கும். அடட்டா ச அவரை மாதிரி இருக்கணும்யா, எவ்வளோ சின்ன வயசுல ஒரு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, பெரிய ஆள்ல, ஒரு ஒரு திறமைசாலி அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வந்த வேகத்துக்கே அதோட சேர்ந்து இன்னொரு எனக்கு கேள்வி வரும், அவர் முதலமைச்சர் பையன், அதனால அவ்வளோ சீக்கிரம் ஆயிட்டாரு, நம்ம வந்து சாதாரண ஒரு ஆளோட பையன், நம்மளால அவ்வளோ பெரிய இடத்துக்கு போக முடியுமான்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்துடும். நான் பெருசாக எதிர்பார்க்கறது என்னன்னா, சரி இது வரைக்கும் வந்தது வந்தாச்சு, துணை முதலமைச்சர் ஆயாச்சு, அமைச்சராகவும் ஆயாச்சு, இவர் வந்த இதுக்கு என்ன பண்ணியிருக்காரு, சரி விடுங்கப்பா வந்தாச்சு, பதவி வந்து ஏதோ ஒரு வழியில வந்துருச்சு, அது அவங்க அப்பாவா இருக்கட்டும், அவங்க தாத்தா கருணாநிதினால அவர் கொடுத்ததா ஏதோ ஒன்று கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறாரு? ஒன்றரை வருஷம் இருக்கு, ஒன்றரை வருஷத்துல அவரால் எவ்வளோ பண்ண முடியும்? அதை பண்ணிட்டாலே அவர் மேலே ஒரு நம்பிக்கை வரும். சரி அவர் ஸ்டாலின் அவரால் பெருசாக சாதிக்க முடியல, முதலமைச்சராக இருந்தால் கூட பெருசாக கொண்டு வர முடியல, நிறைய பிரச்சனைகள் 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 தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு தவிர்த்து இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சாதனைகள்ன்றது ரொம்ப ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத மாதிரியே போயிடுச்சு. ஏன்னா இவங்க பண்ண தப்புகள் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பிரச்சனைகள் வந்து அதெல்லாம் மூடி மறைச்சிருச்சு இவங்க பண்ண சாதனைகள் எழுதியும். இன்னமும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், வேங்கை வயலுக்கு இவங்க இன்னும் போகவே இல்லை, நேராக போய் பார்த்துருக்கணும், அதெல்லாம் பார்க்கவே இல்லை. இந்த ரேசிங்லாம் நடத்துனாரு உதயநிதி அவர்கள், அது எதுக்கு நடத்துனாங்கன்னே தெரியல, அது நடந்ததும் தெரியலை, வந்ததும் தெரியல, போனதும் தெரியலன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்ன பலன், எவ்வளோ காசு வந்துச்சு அதனால? ஒரு சாமானியனா என்ன அங்கே என்னதான் அங்கே ஒரு வியாபாரம் நடந்துச்சா, இல்லை அங்கே ஏதோ ஒரு க கடை என்ன போட்டாங்களா? அதாவது அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கே வந்து பீச்சில் விற்றுக்கிட்டு இருப்பாங்களா, அவங்க ஏதாவது சின்னதாக ஒரு கடை போட்டு அவங்க வியாபாரம் பார்த்தாங்களா, இல்லை என்னதான் நடந்துச்சு, அதனால என்ன வருமானம் வந்துச்சு அந்த இடத்துக்கு? பெருசாக தெரில. ஒரு ஒன்றுமே பிரோஜனமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ரேஸ் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தாலே சும்மா சாதா வண்டியெல்லாம் அதில் போனாலும் வீடியோ எடுத்து போட்டிருக்கானுங்க பசங்க. அப்படி இருக்கும்போது எல்லாமே வேஸ்ட் வேஸ்ட். அதனால நீங்கள் பண்ணது எல் எதுவுமே சரியாக வரல, எ எல்லாமே தோல்வி அடைந்த ஒரு திட்டமாகவே போயிடுச்சு. அதனால் இதுக்கப்புறம் இங்கே இருக்க ஒரு ஒன்றரை வருஷ காலகட்டத்தை துணை முதலமைச்சராக இவர் எப்படி எடுத்துகிட்டு போக போறாருன்றதுல தான் திமுகவோட எதிர்காலமே இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா திமுக மேலே மக்களுக்கு அவ்வளோ கோபம் இருக்குது, அவ்வளோ ஒரு அதிருப்தி இருக்குது. இப்போ இதுக்கு மேலே இவங்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடாதுன்ற நிலைமைக்கே வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் வந்து த தமிழக வெற்றி கழகம் மூலியமாக அரசியலுக்குள்ளே வந்துட்டார். அவர் இன்னும் மாநாடு போடலை. மாநாடு போட்டு அவரோட கொள்கைகள் என்னன்னு சொல்ல போகிறாங்க. ஏற்கனவே அவர் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனேயே நிறைய பேர் அவருக்கு தான் நான் வாக்கு செலுத்த போகிறேன், என்ன இருந்தாலும் அவர் தான்ற மாதிரி ஆயிட்டாங்க. அவர் இன்னும் கொள்கையே சொல்லலை. அப்படி இருக்கும்போது ஒரு பாப்புலரான ஆள் உள்ளே வரும்போது திரு உதயநிதி அவர்கள் இன்னும் இன்னும் தீவிரமாக செயல்பட்டாதான் திமுகன்ற ஒரு கட்சியை வந்து அவரால் காப்பாற்ற முடியுன்றது என்னோட ஒரு ஆலோசனையாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவர் பக்கம் இந்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே அவர் பக்கம்ன்ற மாதிரி அவருக்கு தான் வாக்கு செலுத்த போகிறேன், என்னதான் திமுக இருந்தாலும் நான் அவருக்கு தான் வாக்கு செலுத்த போகிறேன்ற மாதிரி நிறைய பேர் ஆயிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஐம்பது அறுபது வருஷம் கட்சியை வந்து தலைமை தாங்கி இவர் எடுத்துட்டு போகிற அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து உதயநிதி வச்சு தான் திமுக எப்படி போக போகுதுன்றதே தீர்மானிக்க போகுது. உதயநிதியோட ஒரு ஆலோசனைப்படி தான் திமுக நகருன்றது என்னோட ஒரு கருத்து, என்னோட ஒரு யோசனை. அப்படி இருக்கும் பட்சத்துல திட்டங்கள் சரியாக தீட்டப்படும். அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு கரெக்டான ஒரு விஷயங்கள் நடந்தா ஒழிய இவரால எதிர்கட்சியாகவோ இல்லை மறுபடியும் ஆளுங்கட்சியாகவோ வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லை இந்த ஒன்றரை வருஷத்தையும் இவங்க இப்படியே சொதப்பிட்டாங்க, நல்லா ஊழல் பண்ணிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போயிட்டாங்க, இல்லை திட்டங்கள் எதுவுமே தோ வெற்றி அடையாம எல்லாமே தோல்வி அடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னா யாராலுமே திமுகவோட அழிவை தடுக்கவே முடியாது. இதுக்கு அடுத்த வரப்போகிறது ஒன்று ஒன்று நாம் தமிழர் கட்சியாக இருக்கணும், இல்லை தமிழக வெற்றி கழகம், இல்லை வேற ஏதாவது ஒரு கூட்டணியாக வருமே தவிர்த்து திமுக பக்கம் திருப்பி மக்கள் திரும்புவாங்கன்றது எனக்கு நம்பிக்கையே பெருசாக இல்லை. பாராளுமன்றத்தில் நான் நினச்சேன், ஆனால் பாராளுமன்ற தேர்தல்ன்றது முழுக்க முழுக்க வேற ஒரு கண்ணோட்டத்தில் மக்கள் பார்த்துட்டாங்கன்றதான் எனக்கு தோணுது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அது வேற, முழுக்க முழுக்க வேற. சட்டமன்ற தேர்தல் நமக்கானது, நம்மளோட ஒரு மாநிலத்தை சார்ந்த ஒரு தேர்தலாக இருக்க போது. அதனால் யார் சரியாக செயல்படுறாங்களோ இந்த ஒன்றரை வருஷம், இவ்வளோ நாள் கூட பெருசாக எனக்கு தெரியல, இந்த ஒன்றரை வருஷம் யார் சரியாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தான் ஆட்சின்றது மிக்க மிக்க தெளிவான ஒரு விஷயம். இதை வந்து சொதப்பிட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. திரு உதயநிதியா, திரு விஜயா, திரு Seeman ஆ, இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட களமாக இருக்குன்றது என்னோட ஒரு யோசனை, என்னோட ஒரு ஆசையும் கூட. இதில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தலைவர்கள் வரணும். அதுதான் என்னோட ஆசை, தமிழ்நாடு மக்களின் ஆசையும். மறுபடியும் துணை முதலமைச்சர் அண்ணன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் பணிகள் தொடரட்டும், நல்லது செய்வீங்கன்னு நம்புகிறோம். நல்லதே செய்யுங்க. நன்றி, வணக்கம்.